thalapathivijay கட்சி தொடங்கியதிலிருந்தே அவருக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னே ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தளபதியோட கட்சி பேர்ல ஒரு பெரிய தப்பு இருக்கு அப்படின்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சியோட பேரே சரியா போட தெரியல, நீ எப்படி மக்களை காப்பாத்த போற அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் ஓவராகவே பேசியிருக்காரு. ஸோ அந்த ஓவர் சீன் யாரு, அவர் சொன்னது கரெக்டா இல்லையா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஜேம்ஸ் வசந்தன், இவரை ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு மியூசிக் டைரக்டர். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு பேரே தப்பு, வெற்றிக்கு பக்கத்துல இக்கு வரணும், அதுவே தெரியாம கட்சியோட பேரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு விஜய். இன்னும் கொஞ்சம் ஓவரா போய் மொழியை காக்கவே திராணி இல்லாத விஜய் மக்களை எப்படி காப்பாத்த போறாரு அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தளபதிக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ ஆமா நான் ஜோசப் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏன் குங்குமத்தை வச்சுட்டு யாரை ஏமாத்த அலைகிறாரு அப்படின்னு சாடி இருக்காரு. இந்த ஜேம்ஸ் வசந்தனுக்கு முன்னாடியே தளபதியை பிடிக்கல. வாரிசு பட இசை வெளியீட்டு விழாவுக்கு தளபதி வந்திருந்தாரு. அப்போ இந்த ஜேம்ஸ் வசந்தன் என்ன சொன்னாருன்னா, மேடை நாகரிகமே விஜய்க்கு தெரியல, இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனுக்கு இப்படித்தான் அவர் ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாரா அப்படின்னு அப்பவே ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த ஜேம்ஸ் வசந்தன் மாதிரி பெட்டி கடைக்கு போனா கூட கோட்டு சுட்டு போட்டு போறவர் நம்ம தளபதி இல்லை. தளபதி உச்ச நட்சத்திரமா இருக்கும்போது கூட அவர் எளிமையா தான் இருக்காரு. எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனா இருந்தாலும் நம்ம தளபதி எளிமையா தான் வருவாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை விமர்சனம் பண்ணணுமே அப்படின்னு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்குது. தளபதி படத்துல நடிக்கும் போதே இவனுங்க தொல்லை தாங்க முடியல. இப்போ தளபதி அரசியலுக்கு வேற வந்துட்டாரு. இனி இவனுங்களுக்கு இன்னும் வயித்தெரிச்சல் அதிகமாக தான் இருக்கும். ஆனா இதை எல்லாத்தையுமே சமாளிக்கிற திறமை நம்ம தளபதி கிட்ட இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்ஸுமே மிஸ் பண்ணாம பார்க்க ட்ரெண்டிங் தமிழ்நாடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.